அடுத்து சிலியா மற்றும் ஃபிளஜெல்லா. ஃபிளஜெல்லம் அப்படிங்கிறது ஒரு பாக்டீரியாக்குள்ள நகர்வதற்கு பயன்படுற ஒரு அமைப்பு தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா ஃபிளஜெல்லா அப்படின்னு சொல்லுவோம். சிலியா அப்படிங்கிறது மற்ற சின்ன, அதாவது ஃபிளஜெல்லா அப்படிங்கிறது நல்லா நீளமா இருக்கும். சிலியாங்கிறது அதோட செல் சுவர் மேல குட்டி குட்டியா குட்டி குட்டியா இருக்கிறதா நம்ம என்ன சொல்லுவோம்னா சிலியா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ செல் ஜவ்வின் மீது காணப்படும் முடி போன்ற நீட்சிக்கு சிலியா அல்லது சிலியம் மற்றும் ஃபிளஜெல்லா கசையிலை அப்படின்னு சொல்லலாம். சிலியா என்பது ஓடுகள் போன்று பணி செய்யும் மிகச்சிறிய அமைப்புகள். இது செல் அல்லது சுற்றியுள்ள திரவத்தின் இயக்கத்திற்கு உதவுகிறது. இந்த இப்ப எக்ஸாம்பிள் சிலியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு எக்ஸாம்பிள் பாராமிசியம் எடுத்துக்கலாம். பாராமிசியம் அப்படின்னா அதோட அமைப்பு பார்த்தோம்னா இப்படி ஸ்லிப்பர் ஷேப்ல இருக்கும். இந்த மாதிரி இருக்கு. அதை உடம்ப சுத்தி பார்த்தோம்னா குட்டி குட்டியா குட்டி குட்டியா இந்த மாதிரி நீட்சிகள் இருக்கும். இதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா சிலியா அப்படின்னு சொல்லுவோம். இந்த சிலியா எதுக்கு உதவுதுன்னா இந்த பாராமீசியத்தோட இடப்பெயர்ச்சிக்கு. அதாவது இந்த சிலியம் என்ன பண்ணும்னா பக்கத்துல இருக்க தண்ணியை வந்து சுழற்றும். சுழற்றுறப்ப என்ன நடக்கும், எல்லாமே அட்டன் டைம்ல ஒர்க் ஆகும். ஸோ அந்த டைம்ல ஒர்க் ஆகுறப்போ அங்க இருக்க திரவம் வந்து அங்க இருக்க சுத்தி இருக்க தண்ணியும் ஒரு என்ன சொல்லலாம் ஒரு சுழன்று இந்த பாராமிசியம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு போக இது ஹெல்ப் பண்ணும். அதே போலதான் இப்ப இங்க ஃபிளஜெல்லா அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த ஃபிளஜெல்லாவை ஒப்பீட்டளவில் மிக நீண்டது. இது செல் இயக்கத்திற்கு பயன்படுகிறது. அதாவது சிலியாவை கம்பேர் பண்றப்ப ஃபிளஜெல்லா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்ப இது ஒரு பாக்டீரியா செல் அப்படின்னா இந்த ஃபிளஜெல்லா நல்லா நீளமா இருக்கும் சிலியாவை கம்பேர் பண்றப்ப. இந்த புரோகேரியாட்டிக் பாக்டீரியங்களும் கசையிலைகளை கொண்டுள்ளன. ஆனால் யூகேரியாட்டிக் கசையிலைகளில் இருந்து அதன் அமைப்பின் ரீதியாக வேறுபடுகின்றன. என்னதான் இந்த யூகேரியாட்டிக் செல்கள்னு சொல்லக்கூடிய செல்கள் கசையிலை வச்சிருந்தாலும் அது புரோகேரியாட்டிக்ல இருக்க கசையிலைகளை கம்பேர் பண்றப்ப வேறுபட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து எலக்ட்ரான் நுண்ணோக்கியின் மூலம் ஆராயும் போது சிலியம் மற்றும் ஃபிளஜெல்லா இது ரெண்டுமே பிளாஸ்மா ஜவ்வுனால் சூழப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது இவங்க எங்க இருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபிளஜெல்லா அப்படிங்கிறது மூன்று வகையான அமைப்பு. அதாவது கீழே வந்து ஒரு பேசல் பாடி இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு ஹூக் இருக்கும் வளைவு, அதுக்கப்புறம் தான் இந்த ஃபிளஜெல்லா ஸ்டார்ட் ஆகும் முறுக்கிலை. இந்த பேசல் பாடி எந்த இடத்துல இருக்கும்னா பிளாஸ்மா ஜவ்வுக்குள்ளதான் இருக்கும். அதனாலதான் இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா சிலியம் அல்லது பிளாஜெல்லம் பிளாஸ்மா ஜவ்வினால் சூழப்பட்டுள்ளது அப்படிங்கிறது தெளிவாகிறது. சிலியா அல்லது பிளாஸ்மா ஃபிளஜெல்லாவின் மையத்தில் காணப்படும் ஆக்சோனீம் எனப்படுகிறது. அதாவது இந்த சிலியா வந்து மையத்துல இருக்கு இல்லையா, அந்த சிலியாவோட மையத்துல இருக்கிறத நம்ம ஆக்சோவீம் அப்படின்னு சொல்றோம். யூகேரியாட்டுகளின் கசையிலைகளின் மையத்தில் 2 நுண்குழல்களும் அதை சுற்றி 9 உருண்டை வடிவ இரட்டை நுண்குழல்களும். அதாவது கசையிலையே இப்ப நம்ம ரெண்டா கட் பண்றோம், ஃபிளஜெல்லாவை கட் பண்றோம் அப்படின்னா இப்படி ரவுண்ட் ஷேப்ல இருக்கும். அந்த ரவுண்ட் ஷேப்குள்ள 9 சைட்ல பார்த்தோம்னா 9 அந்த ஹோல் நுண்குழல்களும் நடுவுல பார்த்தோம்னா இரட்டை நுண்குழல்களும் இருக்கு. இந்த யூகேரியாட் செல்களின் ஆக்சோனீம்களில் 9 புறப்பகுதியில் அமைந்த இரட்டை நுண்ணிலைகள் மற்றும் இலைகளை கொண்டுள்ளது. அதாவது 9+2 வகை அமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 9 இரட்டை வகை, அது மட்டும் இல்லாம நடுவுல 2 நுண்குழல்கள் இருக்கனால இதை 9+2. அதாவது நார்மலாவே ஒரு உயிரினம் வந்து நகர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ற அந்த உறுப்புகள் வந்து எந்த அமைப்பை பெற்றிருக்கும் அப்படின்னா 9+2 வகை அமைப்பு அப்படின்னு நம்ம சொல்லணும். அதனை இரட்டைகளும் ஒன்றுக்கொன்று இரட்டை இணைப்புகள் மூலமும் இணைந்துள்ளது. இதுங்க எப்படி அந்த ஃபிளஜெல்லா வந்து அந்த பாக்டீரியா எப்படி நகரணுமோ அதுக்கேற்ற மாதிரி இயங்குதுன்னா இவை எல்லாமே ஒன்றுக்கொன்று இரட்டை பிணைப்புகள் மூலம் இணைந்துள்ளதுனால. இந்த நுண்குழல்கள்னு சொல்லக்கூடிய இந்த மைக்ரோ டியூபியூல்ஸ் டியூபுலின் அப்படின்ற புரதத்தால் ஆனது. நம்ம சொல்வோம் சீலியம் அப்படின்ற சிலியா எதனால் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். பைலம் பிள்ளை அப்படிங்கிறது எதனால் ஆனதுன்னா பிள்ளை அப்படின்ற ஒரு புரதத்தால் ஆனது அப்படின்னு பார்த்துருக்கோம். இதுல அதே போலதான் இந்த மைக்ரோ டியூபியூல்ஸ் அப்படிங்கிறது டியூபுலின் அப்படின்ற ஒரு புரதத்தால் ஆனது. சென்ட்ரியோல் என்ற அமைப்பில் இருந்து சீலியா மற்றும் ஃபிளஜெல்லா உருவாகின்றன. இதற்கு அடி உடலங்கள் அதாவது பேசல் பாடிஸ் என்று பெயர். இந்த அமைப்பு அதாவது இப்ப இந்த 9+2 அப்படின்ற வகை அமைப்பு எதிலிருந்து உருவாயிருக்கும் அப்படின்னா சென்ட்ரியோல் அப்படின்ற ஒரு அமைப்பு. ஏன்னா அவன் தான் வந்து நுண்குழல்கள் மைக்ரோ டியூபியூல்ஸை உருவாக்குற வேலை யாரோடது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நுண்குழல்களுக்கு தான், அதாவது சென்ட்ரியோலுக்கு தான் இருக்கு. அடுத்து இந்த நாம சொன்ன இந்த சென்ட்ரியோல் அல்லது சென்ட்ரோசோம் அப்படின்னா என்னன்னு நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு சிலியா மற்றும் ஃபிளஜெல்லாவோட கட் பண்ணா அதோட ஃபேஸ் எப்படி இருக்கும் அவங்க சொல்லிட்டாங்க ஆல்ரெடி 9 இருக்கும், அதை சுத்தி வெளிப்புற அமைப்புல 9உம் நடுவுல 2 இருக்கும்னு சொன்னாங்க. 1 2 3 4 5 6 7 8 9. ஸோ 9 பிளஸ் நடுவுல 1 2 மையத்துல இருக்கனால இது 9+2 வகை அப்படின்றாங்க. இதுதான் மைய உறை. இந்த இடத்துல இருக்கிறது பிளாஸ்மா சவ்வினால் சூழப்பட்டது அப்படிங்கிறதுனால வெளிப்புறத்துல பிளாஸ்மா சவ்வு, புறப்பகுதியில் அமைந்த நுண் இலைகள் அதாவது இரட்டை இரட்டையா அமைஞ்சிருக்கு, இடை இரட்டை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இன்டர் டபுளெட் பிரிட்ஜ், இந்த டபுளெட்டையும் இந்த டபுளெட்டையும் இணைக்கிற இன்டர் டபுளெட் பிரிட்ஜ் இருக்கு. அடுத்து மையத்துல இருக்க இந்த நுண்ணிலையை குறிக்குது. ஸோ இதுதான் வந்து ஃபிளஜெல்லா மற்றும் சிலியாவோட அமைப்பு.
நெக்ஸ்ட் சென்ட்ரோசோம் அப்படின்னா என்ன? விலங்கு செல்ல இருக்க ஒரு சிறப்பான பண்பு தான் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சென்ட்ரோசோம். இந்த சென்ட்ரோசோம் அப்படிங்கிறது ஒரு நுண்ணுறுப்பு. இது இரண்டு உருளை வடிவிலான சென்ட்ரியோல்கள், அதாவது அதோட ஸ்ட்ரக்சர் பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். ரெண்டு உருளைகள் ஒன்றோடு ஒன்று இணைந்திருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர்ல இருக்கும். இவை படிக உருவமற்ற பெரிசென்ட்ரியோலார் ஏமார்பஸ் பெரிசென்ட்ரிசுலார் பொருட்களால் சூழப்பட்டுள்ளன. அதாவது இது ஆக்டிவ்க்கு வர வரைக்கும் அது சூழ்ந்திருக்கிறது ஏமார்பஸ் பெரிசென்ட்ரிகுலார். இரண்டு சென்ட்ரியோல்களும் சென்ட்ரோசோமில் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக அமைந்துள்ளன. அதாவது இப்படி ஒன்னு இருந்தா அதுக்கு செங்குத்தா இன்னொன்னு இப்படி இருக்கும், ஒரு டி ஷேப்ல இருக்கும். ஸோ செங்குத்தாக அமைந்துள்ளன. இது ஒவ்வொன்றின் அமைப்பும் வண்டி சக்கரத்தை போல காட்சியளிக்கின்றன. இந்த சர்க்கிள்குள்ள பார்த்தோம் அப்படின்னா ஒரு வண்டி சக்கரம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ சென்ட்ரியோல்கள் யூடிபிலின் என்ற பொருளால் ஆன மூன்றன் தொகுப்பாக விளங்கும் 9 புற நுண் இழைகளை கொண்டுள்ளன. இதுவும் சென்ட்ரியோல்ஸும் எப்படி இருக்கும்னா 9 நம்ம ஃபிளஜெல்லால பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி 9 வெளிப்புற தொகுப்பு இருக்கும். பட் இங்க என்னது ட்ரிபிளெட்ஸ்ன்னு சொல்றாங்க. அங்க இரட்டைனா 2 டபுளெட்ஸ் தான். ஸோ 9 + 0 அப்படிங்கிறது இதோட வகை அமைப்பு. ஒவ்வொரு புற நுண் இழைகளும் 3 துணை நுண் இழைகளை உடையது. சென்ட்ரியோலின் மைய பகுதிக்கு ஹப் என்று பெயர். இதிலிருந்து ஆரப்போக்கில் விரியும் ஆரைகள், அதாவது ஸ்போக்ஸ், வெளிப்புற மூவிழைகளுடன் தொடர்புடையது. இந்த சிலியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குறு இலை, ஃபிளஜெல்லா அப்படின்ற கசை இலை மற்றும் விலங்கு செல்லுல பார்த்தோம் அப்படின்னா கதிர்கோள் சாதனம், ஸ்பிண்டில் அப்பாரட்டஸ் அப்படின்னு சொன்ன ஸ்பிண்டில் சாதனம் போன்றவற்றை உருவாக்கம் அடி உடலங்களாக இந்த சென்ட்ரியோல்கள் திகழ்கின்றன. அதாவது பாக்டீரியால சிலியா உருவாகணும்னாலும் சரி, ஃபிளஜெல்லம் உருவாகணும்னாலும் சரி, அடுத்து நம்மளோட மனித அதாவது யூகேரியாட்டிக் செல்ல செல் பிரிதலப்ப அந்த ஸ்பிண்டிக் அப்பாரட்டஸ், அதாவது ஸ்பிண்டில் அப்பாரட்டஸ் உருவானாலும் சரி, நமக்கு யாரு தேவை அப்படின்னா இந்த சென்ட்ரியோல்கள் தேவை. இங்க அதுதான் கொடுத்துருக்காங்க. செல் பிரிதலின் போது இந்த ஸ்பிண்டில் சாதனம் சொல்ற இந்த சாதனம் தான் நார் இழைகளை தோற்றுவிக்கின்றன. அதுதான் என்ன பண்ணும் அப்படின்னா குரோமோசோமை எதிரெதிர் துருவங்களை நோக்கி இழுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நம்மளோட லாஸ்ட் டாபிக் இப்ப நியூக்ளியஸ். இப்ப கடைசியா நம்ம செல் நுண்ணுறுப்புகள் எல்லாத்த பத்தி பார்த்துட்டோம். அதுல கடைசியா இப்ப நியூக்ளியஸை நம்ம செல் உறுப்புன்னு நம்ம சொல்ல மாட்டோம், ஏன்னா அது தனித்து இயங்கும். அதுதான் வந்து ஆர்டர் பண்ணும் செல் என்ன வேலை செய்யணும் அப்படிங்கறத. நியூக்ளியஸை விவரித்தவர் யாரு? ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம், ராபர்ட் பிரவுன் 1831ல இதை பத்தி சொல்லியிருப்பாரு.
பின்னர் நியூக்ளியஸின் உட்பகுதியில் உள்ள பொருட்கள் அடிப்படை சாயங்களால் சாயமேற்றப்பட்டு அதற்கு குரோமாட்டின் அப்படின்ற பெயர் வச்சவர் தான் ஃபிளமிங். ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சவர் ராபர்ட் பிரவுன். அதுக்கு கலர் கொடுத்து கலர் ஏத்துக்கிற பகுதி எது, ஏத்துக்காத பகுதி எதுன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு பேர் வச்சவர் யாரு அப்படின்னா ஃபிளமிங். குரோமாட்டின் அப்படின்ற பேர் வச்சவர் யாரு அப்படின்னா ஃபிளமிங். இடைநிலை நியூக்ளியஸ் நீண்ட நியூக்ளியஸ் புரோட்டீன் நார்களை கொண்டுள்ளது. இதற்கு குரோமாட்டின் என்று பெயர். இதன் உட்பகுதியில் நியூக்ளியோலஸ் காணப்படுகிறது. நியூக்ளியோலஸ் அப்படிங்கிறது எதை சொல்றாங்க அப்படின்னா உட்கருக்குள்ள காணப்படுற உட்கரு மணியை சொல்றாங்க. ஸோ குரோமாட்டின் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு உட்கருக்குள்ள, அதாவது நிறமேற்றம், அதாவது சாயத்தை எடுத்துக்கொள்ளும் பகுதி, அதுக்குள்ளதான் நியூக்ளியோலஸ்ன்னு சொல்லக்கூடிய உட்கரு மணி இருக்கு. இப்ப நமக்கு உட்கருவோட அமைப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க. உட்கரு அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா இதுல உட்கரு ஜவ்வு வெளி பக்கம் இருக்கு, அதாவது நியூக்ளியர் ஜவ்வுன்னு கொடுத்துருக்காங்க. அங்க நிறைய பிளவுகள் இருக்கு. அந்த ஹோல்ஸ் வழியா தான் அதாவது நியூக்ளியர் துளை, இந்த துளை வழியா தான் தேவையான பொருட்கள் உள்ளேயும் தேவையில்லாத பொருட்கள் வெளியேயும் போகும். அடுத்து நியூக்ளியோ பிளாசம் அப்படிங்கிறது எப்படி செல்லுக்கு நடுவுல சைட்டோபிளாசம் இருக்கோ அதே போல நியூக்ளியஸ்குள்ள இருக்க ஒரு பிளாசம் தான் நியூக்ளியோ பிளாசம் அப்படின்னு சொல்றோம். அப்புறம் அதுக்கு நடுவுல ஒரு டார்க்கா இருக்க அந்த பகுதியை தான் நம்ம உட்கரு மணி அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ இரண்டு நியூக்ளியர் உறைகளுக்கு இடைப்பட்ட பகுதி இதுதான். ரெண்டு, அதாவது நியூக்ளியஸும் ரெண்டு உரையால சூழப்பட்டிருக்கும். அந்த உறைகளுக்கு இடைப்பட்ட பகுதியை தான் பெரி நியூக்ளியார் இடைப்பகுதி. இந்த வெளியே இது உள்ள, ஸோ இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கிறது தான் பெரி நியூக்ளியார் இடைப்பட்ட பகுதி அப்படின்னு நம்ம சொல்றோம். இது சைட்டோபிளாசத்திற்கும் நியூக்ளியஸுக்கும் இடைப்பட்ட பகுதியாக விளங்குகிறது. யாரு? இந்த பெரி நியூக்ளியஸ் சைட்டோபிளாசத்திற்கும் உள்ள நியூக்ளியஸுக்கும் இடைப்பட்ட பகுதியா இருக்கு. இந்த நியூக்ளியஸின் வெளிப்புற ஜவ்வு தொடர்ச்சியாக எண்டோபிளாச வலைப்பின்னலுடன் தொடர்பு கொண்டிருக்கும். நம்ம செல்லோட ஃபுல் ஸ்ட்ரக்சர் பார்த்தோம்னா நமக்கு நல்லா தெரியும். இது இந்த எண்டோபிளாச வலைப்பின்னலோட, அதாவது இங்க இருந்து அப்படியே கனெக்ட் ஆகும், எண்டோபிளாச வலைப்பின்னல் அப்படியே கனெக்ட் ஆகும். பக்கத்துல அங்கிருந்து பிஞ்ச்ட் ஆஃப் ஆனதுதான் கோல்கை உடலம், அதுவும் இருக்கும். இதன் மீதுதான் என்ன இருக்கும், ரைபோசோம்களும் ஒட்டி கொண்டிருக்கும். இந்த நியூக்ளியர் ஜவ்வு பகுதியில எண்ணற்ற சிறிய துளைகள் காணப்படுது. அந்த துளை பேர் தான் நியூக்ளியார் துளை அப்படின்னு சொல்றாங்க. இதுல RNA மற்றும் புரத மூலக்கூறுகள் உட்கருவிலிருந்து சைட்டோபிளாசத்திற்கும். எதுக்காக அந்த துளை காணப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், நியூக்ளியோலஸ் தான் வந்துட்டு நமக்கு தேவையான RNAவை உருவாக்குது, அதாவது ரைபோசோம்களின் தொழிற்சாலை அப்படின்னு சொன்னோம். ஸோ RNA இந்த புரத மூலக்கூறுகள் உட்கருவிலிருந்து சைட்டோபிளாசத்திற்கும் சைட்டோபிளாசத்திலிருந்து உட்கருவிற்கும் நகர்வதற்கு இந்த நியூக்ளியர் துளைகள் தான் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது. பொதுவா ஒரு செல்லுல ஒரு நியூக்ளியஸ் காணப்படுகிறது. சில முதிர்ச்சி அடைந்த செல்கள் நியூக்ளியஸை கொண்டிருப்பதில்லை. எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா பல்வேறு பாலூட்டிகளின் எரித்ரோசைட், முக்கியமா மனிதனோட மனிதனோட ஆர்பிசி எடுத்து பார்த்தோம்னா அதுல என்ன இருக்காது அப்படின்னு பார்த்தோம்னா இது இருக்காது, நியூக்ளியஸ், எந்த ஒரு செல் நுண்ணுறுப்புகளும் வேற எதுவுமே இருக்காது. வாஸ்குலார் தாவரங்களில் காணப்படும் சல்லடை குழாய்கள். இதுவே தாவரங்கள் எடுத்துட்டோம்னா சல்லடை குழாய் செல்கள்னு சொல்லுவோம். அதுலயே என்ன இருக்காது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நியூக்ளியஸ் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. நியூக்ளியஸின் மேட்ரிக்ஸ் பகுதியில் அல்லது நியூக்ளியோபிளாசம், நியூக்ளியோலஸ் மற்றும் குரோமாட்டினை கொண்டுள்ளது. நம்ம அந்த சென்டர்ல பார்த்தோம் இல்லையா, அந்த மேட்ரிக்ஸ் பேர் தான் நியூக்ளியோபிளாசம். அதுலதான் குரோமாட்டின் மற்றும் முட்கரு மணி இது ரெண்டும் இருக்கு. இந்த நியூக்ளியோலஸ் ஜவ்வால் சூழப்பட்ட நுண்ணுறுப்பு. நியூக்ளியோலஸ் உட்கரு மணி இருக்கு இல்லையா, அது ஒரே ஒரு ஜவ்வால் சூழப்பட்ட அமைப்பு. இந்த நியூக்ளியோலஸ் ரைபோசோமல் RNA உருவாக்கத்திற்கு உதவுகிறது. நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், இதுதான் ரைபோசோமை உருவாக்குதுன்ட்டு. புரத உருவாக்கத்தில் தீவிரமாக ஈடுபடும் செல்களில் பெரிய மற்றும் அதிக எண்ணிக்கையிலான எண்ணிக்கையற்ற நியூக்ளியோலஸ் காணப்படுகிறது. அதாவது ஒரு செல்லுக்கு எந்த அளவுக்கு புரதங்கள் தேவைப்படுது அப்படிங்கிறத பொறுத்து செல்லுக்கு நடுவுல இருக்க உட்கருக்குள்ள இருக்க உட்கரு மணிகளோட எண்ணிக்கை வந்து மாற்றமடையுது. அதாவது நியூக்ளியோலஸோட எண்ணிக்கை அது எண்ணற்ற எண்ணிக்கையில காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. நியூக்ளியஸில் காணப்படும் இந்த நியூக்ளியோ புரத இழைகளாலான தளர்வான மற்றும் தெளிவற்ற வளை போன்ற பகுதி தான் குரோமாட்டின் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நியூக்ளியஸ்குள்ள காணப்படும் புரத இழைகளாலான தளர்வான மற்றும் தெளிவற்ற அந்த பகுதியை நம்ம குரோமாட்டின்னு சொல்றோம். இந்த குரோமாட்டின் அப்படின்ற இந்த வார்த்தையை சொன்னவர் தான் ஃபிளெமிங் அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனால் செல் பிரிகை அடைதலின் போது இந்த குரோமோசோம் என்ற அமைப்பை நியூக்ளியஸ் கொண்டுள்ளது. அது வரைக்கும், அதுக்கு முன்னாடி வரைக்கும், செல் பிரிகை ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அது என்ன ஃபார்ம்ல இருக்கும்? குரோமாட்டின் அப்படின்ற ஒரு தெளிவற்ற ஃபார்ம்ல இருக்கும். எப்ப அது செல் பிரிகை அடைதோ அப்ப குரோமோசோம் அப்படின்ற அமைப்புக்கு வந்துருது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப குரோமோசோம்கள்னா என்ன? குரோமோசோம்கள் அப்படிங்கிறது ஹிஸ்டோன் மற்றும் ஹிஸ்டோன் அல்லாத புரதங்கள் DNA மற்றும் RNAவை குறிக்கும் குரோமாட்டினை கொண்டுள்ளது. அது வரைக்கும் எல்லாம் தனித்தனியா இருக்கும். குரோமோசோமா மாறுறப்ப அதுல ஹிஸ்டோன், ஹிஸ்டோன் அல்லாத புரதம், DNA எல்லாமே ஒண்ணு சேர்ந்துருது. இந்த குரோமோசோமோட பணி என்ன? ஒரு மனித செல் வந்து ஏறக்குறைய 2 மீட்டர் அல்லது 2.2 மீட்டர் நீளமுடைய DNAவை அதன் 46 குரோமோசோம்களில் பெற்றுள்ளது. அதாவது ஒரு மனித செல்லை பார்த்தோம்னா எவ்வளோ மீட்டர் இருக்கா? 2 மீட்டர் நீளமுடைய DNAவை அதுல 46 குரோமோசோம்களில் பெற்றிருக்கு. 46 குரோமோசோம்ல இருக்க DNAவை எடுத்து பார்த்தோம்னா அது எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கு, எவ்வளோ மீட்டர் இருக்குமா? 2.2 மீட்டர் வரைக்கும் இருக்கு. அப்ப ஒவ்வொரு குரோமோசோமும் முதல் நிலை சுருக்கம் அல்லது சென்ட்ரியோமரை கொண்டுள்ளன. இதன் பக்கத்தில் காணப்படும் தட்டு வடிவ அமைப்பு கைனட்டோகோர் என்று அழைக்கப்படும். இப்ப நம்ம இதுதான் வந்து குரோமோசோமோட அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா இது பி ஆர்ம்னு சொல்லுவோம், இதை கியூ ஆர்ம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நடுவுல இருக்க நம் முதல் நிலை சுருக்கத்தை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா சென்ட்ரோமியர் அப்படின்னு சொல்லுவோம். சென்ட்ரோமியர். இந்த சென்ட்ரோமியரோட சைடுல பார்த்தோம்னா ரெண்டு வட்டு வடிவ பகுதிகள் காணப்படும். அந்த வட்டு வடிவ பகுதிக்கு பேரு தான் கைனட்டோகோர் அப்படின்னு சொல்றோம். சென்ட்ரோமியரின் அமைவிடத்தை பொறுத்து குரோமோசோம்கள் நான்கா பிரிச்சிருக்காங்க. என்ன நான்கா பிரிச்சிருக்காங்க அப்படின்னா metacentric chromosome, submetacentric chromosome, acrocentric and telocentric. First metacentric குரோமோசோம்னா என்ன அப்படின்னா குரோமோசோமோட மையத்துல, அதாவது ரெண்டு ஆர்ம்ஸ் சொன்னோம் இல்லையா, அந்த ரெண்டு ஆர்ம்ஸும் கரெக்டான ஈக்குவல் சைஸ்ல இருக்குது அப்படின்னா அதை மெட்டாசென்ட்ரிக் குரோமோசோம் அப்படின்னு சொல்லுவோம். இதுவே சப்மெட்டாசென்ட்ரிக் அப்படின்னு பார்த்தோம்னா குரோமோசோமோட சென்ட்ரோமியர் இருக்கு இல்லையா, அது மையத்திலிருந்து சற்று தொலைவில் இருக்கும். அதனால என்ன ஆகும், ஒரு ஆர்ம் பெருசாகவும் மற்றொரு ஆர்ம் சின்னதாகவும் காணப்படும். அதாவது எப்படி இருந்தா அது என்னன்னு சொல்லுவோம், சப்மெட்டாசென்ட்ரிக். அதாவது இது ரெண்டும் ஈக்குவலா இருக்கு. இந்த இடத்துல பார்த்தோம்னா இது குட்டியாவும் இது கொஞ்சம் மிக நீண்டதாகவும் இருக்கு. இது பேரு சப்மெட்டாசென்ட்ரிக். இதுவே அக்ரோசென்ட்ரிக்னா என்னன்னா குரோமோசோம் முனைக்கு மிக நெருக்கமாக சென்ட்ரோமியர் அமைந்த ஒரு குட்டையான கரம் மற்றும் ஒரு நீளமான கரத்தை தோற்றுவிக்கிறது. அதாவது இங்க சென்ட்ரோமியர் இருக்குன்னா இங்க குட்டியா தான் இருக்கும், இது நல்லா நீளமா இருக்கும். இதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா அக்ரோசென்ட்ரிக் குரோமோசோம். இதுவே டீலோசென்ட்ரிக் குரோமோசோம் அப்படின்னு சொன்னா இதில் குரோமோசோமின் நுனி பகுதியில் சென்ட்ரோமியர் காணப்படும். அதாவது இந்த இடத்துல தான் இருக்கும், இங்க கீழே தான் ஆர்ம்ஸ் இருக்கும். குரோமோசோமோட நுனி பகுதியில சென்ட்ரோமியர் காணப்படுது. ஸோ சென்ட்ரோமியர் எந்த பகுதியில அமைந்திருக்குது அப்படிங்கறத பொறுத்து குரோமோசோமை இவங்க நாலா பிரிச்சுட்டாங்க. இப்ப கீழே நமக்கு ஒரு குரோமோசோமோட அமைப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா, அதுதான். இதுல பாத்தீங்கன்னா நடு மையத்துல இருக்கனால இது வந்து மெட்டாசென்ட்ரிக், இது கொஞ்சம் நகர்ந்து இருக்கனால சப்மெட்டா, இது அக்ரோ, அண்டு இது பார்த்தோம்னா டீலோசென்ட்ரிக். குட்டையான கரம், இது வந்து நீளமான கரம். இந்த இரண்டாம் நிலை கரம் நீங்க போட்டிருக்காங்க இல்லையா, இதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா சேட்டிலைட் அப்படின்னு சொல்லுவோம். சில நேரங்களில் ஒரு சில குரோமோசோம்கள் சாயத்தை ஏற்காத சில இரண்டாம் நிலை சுருக்கத்தை பெற்றிருக்கும். அந்த இரண்டாம் நிலை சுருக்கத்தை கொண்டு இருக்கிறது தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா சேட்டிலைட் பார்ட் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து நுண் உடலங்கள், மைக்ரோபாடிஸ், அதாவது பல ஜவ்வுகளால் பிரிக்கப்பட்ட பிணைக்கப்பட்டுள்ள மிகச்சிறிய வெசிக்கிள்கள் நுண் உடலங்கள் எனப்படுகின்றன. இவை பல்வேறு விதமான நொதிகளை கொண்டுள்ளன. இவை தாவர செல் மற்றும் விலங்கு செல் என இரண்டிலும் காணப்படுகின்றன. அதாவது மைக்ரோ பாடிஸ் வந்து சில பல ஜவ்வுகளால் ஆனது. அது வந்து இதுலதான் இருக்குன்னு சொல்ல முடியாது, தாவரம் மற்றும் விலங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டிலுமே காணப்படுது. அப்ப நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா தாவர செல்கள் விலங்கு செல்களுக்கு இடையேயான வேறுபாடுகள்னா என்ன பார்த்தோம், ப்ரோகேரியாட்டிக் மற்றும் யூகேரியாட்டிக் செல்கள் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். அடுத்து செல்லுக்குள்ள சைட்டோபிளாசம் அப்படிங்கிறது தான் நிறைய செல்லுலார் ஆக்டிவிட்டிஸ் நடக்கக்கூடிய ஒரு பார்ட். அப்ப அந்த செல் சைட்டோபிளாசத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல் நுண்ணுறுப்புகள் அதை யாரு கண்டுபிடிச்சா அதோட பணிகள் என்ன அப்படிங்கிறத இந்த லெசன்ல நம்ம பார்த்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.